நேராயிடுச்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன் தோழர் யாழநாதி அவர்கள் வந்து சொன்னார் மாமன்னன் திரைப்படத்துக்கு இது முதல் சொல்லி மாமன்னன் படம் ரிலீஸ் ஆகிட்டு ஆன ஃபஸ்ட்டு ஷோ முடியும் போதே அதுக்கான விருதுகள் கண்டிப்பாங்க ஆனால் விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நல்லா ஞாபகம் இருக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்லணும் பெரியகம் பெருமாள் ரிலீஸாக இருந்துச்சு படம் மக்களால் கொண்டாடப்பட்டுக்கிறது பரியேகம் பெருமாளுக்காக முதல் விருது எனக்கு கொடுக்குறாங்க நியூஸ் எயிட்டீன்ல சிகரம் விருது சிறந்த இயக்குநருக்கான விருது என் வாழ்க்கையில் முதல் விருது அந்த மேடையில் நான் ஏறுறேன் இந்த மேடைக்கு முன்னாடி என் குடும்பம் சார்ந்தவர்களோ என் நண்பர்கள் சார்ந்தவர்களோ யாருமே இல்லை ஏன்னா அவங்களை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நான் இல்லை பரபரப்பாக இருந்தேன் அந்த விருது எனக்கு வந்து ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் அந்த விருதை வாங்குகிறேன் பாரதி ராஜா சார் கொடுக்குறாரு எனக்கு அது என்ன மாதிரியான அந்த விருதை வாங்கும் போது என்ன மாதிரியான உணர்ச்சி எப்படி வெடிக்காட்டுன்னு கூட தெரில என்ன ஃபர்ஸ்ட் அவார்ட் அவார்டு நான் வாங்கிட்டு திரும்பும் போது எங்க அப்பா அம்மாவும் உட்கார்ந்து திரும்பாங்க நான் நான் முடிவு பண்ணலை அவர் வந்து பார்வையாளராக விருது தான் வந்திருக்கார் நான் விருது வாங்கிட்டு கீழே போகும்போது என் காலும் நீரை தான் போச்சு என் கையை நிறத கொண்டு அவர் கையில் தான் கொடுத்துச்சு என் வாழ்க்கையில் மிகச்ச மிகச்சிறந்த புகைப்படமாக நான் நினைக்கிறது அந்த முதல் விருதை நான் தான் கொடுத்தேன் அதை வாங்கிட்டு கொண்டு போய் அப்படியே கொண்டு அவள் கையில் கொடுத்தேன் அந்த விரத வாங்கி என்னைய அணைச்சிக்கிட்டாரு அதுதான் என் வாழ்க்கையோட மிகச்சிறந்த தருணம் மிகச்சிறந்த ஒரு விருதாக நினைக்கிறேன் அந்த விருதுக்கு அந்த மதிப்பு வந்துடுச்சு அந்த நேரத்தில் அதனால் அது என் வாழ்க்கையில் அதுதான் முதல் விருது அந்த விருதை நான் கொடுத்தது அண்ணன் தான் நான் ரொம்ப எமோஷனான பையன் நிறைய பேசுனா அது எந்த ரூட்ல போன எனக்கு தெரியாது அதனால நான் கொஞ்சம் கண்ட்ரோலாக பேசிக்கிறேன் பொதுவாக நான் இந்த இந்த விருது மேடை உருவாக்கப்பட்ட விதம் இந்த விருது மேடை உருவாக்கப்பட்ட காரணம் இந்த விருது மேடையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கான காரணம் எல்லாத்தையும் வேண்டு பார்த்து இங்க இருக்கிற எத்தனை அத்தனை பேர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிற முதல்ல விருது பெற்றவர்களுக்கு நன்றி அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் ஒவ்வொரு படைப்பு படம் போது அந்த படம் மற்ற இயக்குநர்களுக்கு இருக்குமா இல்லைன்னு எனக்கு தெரியாது நான் ஒரு தேக்கதை எழுதும்போது அந்த கதைக்குள் நான் எவ்வளோ ஆத்திரப்படுறேன் எந்தெந்த சீனில் எந்தெந்த காட்சியில் என்னோட ஆத்திரம் அதிகமாக இருக்கு எந்தெந்த காட்சியில் நான் உணச்சிசப்படுறேன் எந்தெந்த காட்சியில் இனியாலும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத காட்சிகள் உருவாக்குறேன் அப்படின்னு தெரியும் எனக்கு எழுதும் போதே இதை எப்படி படமாக்குவது அப்படிங்கிற கேள்வி வரும் எனக்கு அப்போலாம் நான் என்ன பண்ணுவேன்னா பொதுவாக வந்து எல்லா இயக்குநர்களும் எல்லா திரைக்கதை ஆசிரியர்களும் தன் மனம் போன போக்கில் எழுதக்கூடிய ஒரு கலை வடிவமான திரைக்கதையை நான் ஒரு நாளும் என் மனம் போன போக்கில் எழுதியதே கிடையாது அப்படி சாத்திய சாத்தியக்கூறுகள் இங்கே தமிழ் சினிமாவிலையோ நம்ம சமூகத்திலேயோ இல்லை ஏன்னா அண்ணன் சொல்ற மாதிரி எதிரிகளை ஜனநாயகப்படுத்த வேண்டும்னு சொன்னார்ல அவர்களை மனதில் வைத்துதான் ஒவ்வொரு திரைக்கதையும் உருவாக்கும் அப்போ நான் வந்து ஒரு முக்கியமான சீன் சொல்லப்போனால் மாமன்னன் இன்ட்ரோல் பிளாக் ஆக்கட்டும் இல்லை மேலே அந்த அப்பா ஓடி வர சீனாக இருக்கட்டும் இல்லை கர்ணனில் அந்த பஸ்ஸு உடைக்க உடைக்கப்பட்ட சீனுக்கு அப்புறம் அந்த அப்பா அப்பாவும் பையனும் அப்பா அந்த பையனை கூட்டிகிட்டு வெளியே போகிறதா இருக்கட்டும் எல்லா சீன் போதும் அந்த சீன் படமாக்குறதுக்கு முந்தின நாள் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அது மட்டும் இல்லை எப்பெல்லாம் என்னோட மனம் உடைப்பட்டு ஒரு இந்த மா இந்த காட்சியை நம்மளால் வெளியே கொண்டு வர முடியுமா இந்த சென்சார் அலோவ் பண்ணுவாங்களா இல்லை இந்த காட்சி வெளியே வந்தால் நம்மளை என்ன மாதிரி பார்ப்பாங்க என்ன மாதிரியான விமர்சனங்கள் நம்ம மேலே வரும் அப்படி எல்லாத்தையும் யோசித்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும்போது நான் பண்ணுற ஒரே வேலை அண்ணன் திருமாவோட வீடியோக்கள்லாம் போய் பார்ப்போம் என்ன அப்படின்னா அந்த வீடியோக்கூல்ல எங்கிட்ட இருக்க ஆத்திரத்தை விட அதிகமான ஆத்திரம் இருக்கும் அதிகமான ஒரு ஆவேசம் இருக்கும் அதிகமான ஒரு என்ன சொல்றது பாய்ச்சல் இருக்கும் ஆனால் என்னன்னா நிதானம் ரொம்ப முக்கியமாக இருக்கும் அது அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய நிதானம் நீ எவ்வளவு ஆத்திரப்பட்டிருந்தாலும் சரி ஒரு வரலாற்றின் வழியை வெளிப்படுத்துவதற்காக நீ எவ்வளோ ஆத்திரத்தோடு போர் புரிஞ்சாலும் சரி எவ்வளவு பாய்ச்சலோடு எதிரிகளோடு சமல் புரிஞ்சாலும் சரி தான் இதன் மூலமாக அடுத்த சந்ததியினருக்கு கடத்த வேண்டிய நிதானத்தையும் ஜனநாயகத்தையும் அதை மைண்டில் வச்சு தான் அவரோட பேச்சு இருக்கும் நிறைய நாள் ஆச்சரியப்பட்டிருங்க ஒன்றரை மணி நேரம் பேசுவார்கள் ஆக்கோஷமாக இருக்கும் அந்த பேச்சு ஆனால் ஒரு ஒரு நூலிலை கூட ஒரு நூலிலை கூட நிதானம் தவறிய பேச்சு இருக்காது இது எங்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க நிறைய பேர் வருத்தப்பட்டுருவாங்க நிறைய பேர் பேசுவாங்க நீ ஏன் இன்னும் உனக்குள்ளே ஏன் இவ்வளோ நீ இன்னும் ஏன் வந்து பதத்தத்தோடய இருக்கேன்னு கேட்பாங்க அந்த நிதானத்தை கற்றுக்கொள்வதற்காக நான் மகிழ்ச்சிக்கிட்டே இருக்கேன் என்னோட நான் வந்து இன்னும் சொல்றேன் பரியகம்பெருமான்லயோ கர்ணன்லயோ மாமன்னிலேயோ நான் என்னோட கோவத்தை காட்டவே ஓகேங்களா என்னோட கோபம் அளவிட முடியாது என்னோட கோபத்தை திரைக்கதை வடிவமாக மாற்றவே முடியாது திரைக்கதை வடிவம் வடிவம் ஜனநாயகமான ஒரு விஷயம் என்னோட கோபம் வந்து அதை முழு திரைக்கதையாக மாற்றவே முடியாது அதுக்கு சென்சார் கூட அலோவ் பண்ணாது ஓகேவா சென்ஸ் ஆஃப் மோடி நிஜத்தையே அலோவ் பண்ண மாட்டேங்குது கோவத்தை எப்படி அலோவ் பண்ணும் நான் இது வரைக்கும் பதிவு பண்ணது எல்லாமே என்னோட நிஜம் என்கிட்ட இருந்த ஒரு நிஜம் அவ்வளோதான் நான் கோவத்தை அதை கோபமாக மாற்றினேன் அப்படின்னா அதோட வீச்சு வேற ஒன்றா இருக்கும் ஆனால் அதை அதை வந்து அது அவசியமா அதை விட அவசியம் வரகிற தலைமுறைகளுக்கு வரப்போகிற தலைமுறைகளுக்கு நாம் நிஜத்தை சொல்வதன் மூலமாக நம் வழியை அவர்களுக்கு கடத்துவதன் மூலமாக அவர்களை ஒட்டுமொத்தமாக தயார்படுத்துவது இந்த சமூகத்தில் நுழைவதற்கு முன்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மனிதர்கள் யார் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சமூகம் எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வைக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குன்னு நம்ப வச்சது திருமானோட பேச்சுக்கள் தான் என் நல்லா பார்த்தீங்கன்னா இவ்வளவு கால் புணர்ச்சி இவ்வளவு வன்மம் இவ்வளவு என்ன சொல்றது நினைப்பேன் எனக்கு வந்து பிரதீகர் பெருமாள் ஒரு கதை பார்த்தீங்க அப்பாவோட பேரை வச்சுட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு கதாபாத்திரத்துக்கு அப்பா அப்போ ஓடி ஓடிக்கோது அப்ப நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க அண்ணன் கூட ஃபீல் பண்ண சொன்னாங்க நான் இவ்வளோ இவ்வளோ எமோஷனலா இவ்வளோ வழியை கடத்தி அப்படின்னு சொல்லி நான் அப்பெல்லாம் யோசிப்பேன் அப்ப யோசிக்கும் போது என்ன இப்போ எனக்கு ஒரு மூணு படம் பண்ணிருக்கேன் என்னோட மூணு படங்கள் கொடுத்த வெற்றியை இவ்வளோ பெரிய வன்மத்தை கிளறி விடுது இவ்வளோ பெரிய கோபத்தை கிளறி விடுது இவ்வளோ பெரிய ஆத்திரத்தை கிளறி விடுது அப்படின்னா என்னோட வெற்றியை தாங்கிக் கொள்ள அப்போ திருமானனோட வெற்றியை அவரோட எழுச்சியை அதை புரிந்து கொள்வதற்கு சமூகம் இங்கே எவ்வளோ பக்குவப்பட்டிருக்கும் அதை இந்த சமூகம் புரிந்து கொள்ளுதோ புரிந்து கொள்ளலையோ ஆனா நாம் பக்குவப்படணும் முதல்ல சமூக நாம் பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு நின்று பக்குவப்பட்டு பேச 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 அந்த கேட்க காதுகள் குறைந்தபட்ச நேர்மையை நோக்கி கொஞ்சம் அடி நகர்ந்தாலே போதும் குறைந்தபட்ச நேர்மையை நோக்கி அந்த காதுகளையும் அந்த கால்களையும் நகர்த்தக்கூடிய வேலையை அண்ணன் திருமாவளவர் செய்து கொண்டிருக்கிறார் ஏன்னா அதுதான் என்னோட பெரிய பிரமிப்பு என் வாழ்க்கையில் அந்த அவார்டு வாங்கினது மிகச்சிறந்த தருணம்னா இவ்வளோ நேரம் இங்கே உட்காந்துருந்தேன்ல அப்போது அவர் கூட உட்கார்ந்துருந்தது அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணம் ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நான் சென்னை வந்த உடனே என்னுடைய இயக்குனர் ராம்சார் கிட்ட என்னை எப்படி ஒப்படைச்சனும் எவ்வளோ நம்பி என் வாழ்வை ஒப்படைச்சனும் அதுக்கப்புறம் ரஞ்சித்தன் மீட் பண்ணும்போது போது அவர்கிட்ட எப்படி எங்க நம்பி ஒப்பரசனும் அதே மாதிரியான ஒரு கொஞ்ச நேரத்துல அந்த நம்பிக்கையும் பெரிய என்ன சொல்றது ஒரு பெரிய பாடம் நீங்க மாதிரி இருந்துச்சு நாம ஒரு பாதுகாப்பான இடத்துல அமல் பாதுகாப்பு அப்படிங்கிறது பயத்தின் அடிப்படையில் உருவாக்கக்கூடிய பாதுகாப்பு இல்லை என் ஆத்திரத்தை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது என் ஆத்திரத்தை என் கோபத்தை எனக்குள் திணிக்க எனக்குள் என்ன சொல்றது ரொம்ப வலுக்கட்டாயமா திணிக்கப்படுகிற வலுக்கட்டாயமா திணிக்கப்படுகிற அவசியமற்ற பெருமைகளில் இருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வது முக்கியமான வேலையா இருக்கு தொடர்ந்து என் மீது அவசியமற்ற இப்ப முழுக்க முழுக்க நமக்கு நல்லா தெரியும் ஒரு மோசமான காலகட்டத்தில் இருக்கும் நமக்கு பிடிக்கலையோ பிடிக்கலையோ நம்மளை இந்தியா சூறாவளி போல பெருமை அரசியல் அதாவது ஒவ்வொரு தனி மனிதனையும் ஒவ்வொரு தனி சாதிகளையும் மிக அவன் அவனுக்குள்ள இருக்கிற சாதி வெறியும் அவனுக்குள்ள இருக்க அவனுக்கு எதுவுமே கிடைக்காது ஆனால் அவனுக்கு ஈஸியாக கொடுக்க முடியுது பெருமையை தான் கொடுக்க முடியும் அந்த பெருமையை கொடுப்பதன் மூலமாக ஒவ்வொரு மனிதனையும் தனித்தனியாக பிரிப்பதற்கான வேலைகள் நடந்துட்டு போது ஒரே ஒரு ஆள் மட்டும் நின்று நிலை நிறுத்துவது அப்படிங்கிறதுக்கு இல்லை நீங்கள் நினைக்கலாம் ஒரு யானை கூட்டத்தை வந்து ஒரு தனி மனுஷன் நினச்சா மறைமாற்றம் பண்ணிடலாம் ஒரு ஓநாய் கூட்டத்தை ஒரு தனி மனுஷன் நினைச்சா மறைமாற்றம் பண்ணிடலாம் ஆனா இவ்வளவு பெரிய சிறுத்தை கூட்டத்தை வச்சுக்கிட்டு அதை ஒரு இடத்துல நிலை நிறுத்துறது ஒரு தத்துவத்தின் இடத்துல ஒரு தத்துவத்துல ஒரு வரலாற்றுல ஒரு தத்துவத்துல ஒரு பூரிப்பான நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல கொண்டு நிப்பாட்டி சம புரியல அது ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா யாருமே மறைமாற்றம் பண்ணிட்டு போயிடலாம் ஒரு பெரும் கூட்டத்தை மடைமாற்றம் பண்ணி பள்ளத்தாக்குகளில் தள்ளி வீழ்த்த முடியும் அது ஓனாய் கொஸ்டின் நாவல் இருக்கு அதுல குதிரைகளையும் மான்களையும் வந்து ஓனாய்கள் மடமாற்றம் பண்ணி வீழ்த்தும் அது மாதிரி உள்ள மக்களை பண்ணி மக்களை திசை திருப்பி மக்களை பெரும் பெரும் பள்ளத்தாக்கில் தள்ளி கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய சிறுத்தை கூட்டத்தை வைத்துக் கொண்டு அதை ஒற்றை இடத்தில் நிறுத்தி வைத்து அந்த நிறுத்தி வைத்து அங்கே வா சண்டை போட வா அங்க வந்து பேசு அப்படின்னு இருக்குல்ல அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அதை திறம் அது பெரிய வியப்பு ஒரு பெரிய ஆற்றல் ஒரு ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு பேசுகிற வீடியோவும் பார்க்கும்போது நான் வந்து என்ன சொல்றது இந்த சினிமா பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நமக்கு படிக்கிறதுக்கான நேரம் ரொம்ப கம்மியா ஆயிடுச்சு சும்மா இன்னைக்கு இன்றைய நிமிடம் நாளைக்கு விடிஞ்சா நாளைக்கு நாலாகனைக்கான நாலா அன்னைக்கு டெய்லி இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்கு இந்த சமூகம் என்ன மாதிரியான உளவியலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு புரிந்து கொள்வதற்கு திருமணம் வீடியோ ஒன்று பார்த்தாலே போதும் அவளோட பேச்சை உன்ன கேட்டாலே போதும் நான் அதுக்கு தயார்படுத்திக்கவேன் என்ன வீடியோ நாளைக்கு வீடியோ பார்த்துட்டோம்னா ஓகே ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது நமக்கு நாம் களமாடுவதற்கு நாம் நம் செல்கிற பாதை மிக சரியான பாதை தான் அப்படின்னு போவதற்கு ரொம்ப முக்கியமான நினைக்கிறேன் நான் ரொம்ப நம்பி வந்தது வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்தது இன்னைக்கு அண்ணனோட பேச்சை பக்கத்துல இருந்து கேட்க போறோம் அப்படிங்கிறது தான் ஏன்னா ஒரு தலைவன் அப்படிங்கிறது வந்து ஒரு தலைவன் அப்படிங்கிறது வந்து எல்லா பரபரப்பு பரபரப்புகளுக்காகவே தன்னை இயக்கிக்கிறதோ தன்னை தயார்படுத்திக்கிறதோ கிடையாது தன்னை நோக்கி வரக்கூடிய அத்தனை அவதூறுகளையும் பரபரப்புகளையும் நிதானமா நின்று சமல் புரிந்து அதை இன்னொரு அடுத்த தலைமுறைக்கு சிங்காம செடராம அப்படியே கொடுக்கறதுக்குல அது அதுதான் பெரிய நம்பிக்கை அப்படி ஒரு நம்பிக்கையாக்கக்கூடிய திருமாண்ணன் கையால நிறுத்த வாங்குறது ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு மாமன்னன் மாமன்னன் படம் எடுக்கும்போது இவன் சொல்றேன்னா திரும்ப அண்ணன் வந்து நான் ஃபர்ஸ்ட் நாள் அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தேன் அவார்டு கொடுக்கும்போது அவ்வளோ நெருக்கமா அதுக்கு முன்னாடி பரிகர் மரமாக்கம் வந்தார் பார்த்துட்டு நெருக்கமாக பேசினார் ஆனால் அதுக்கப்புறம் அந்த அவார்டு ஃபங்க்ஷனில் பார்த்தேன் அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு தான் பக்கத்தில் நேரில் படம் இருக்கேன் ஆனால் என்னோட மூணு படத்துக்குமே ஃபோனில் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு இதில் மூணு படங்கள் மட்டும் இல்லாமல் ஏதாவது எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்னை பற்றி ஏதாவது ஒன்று போய்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த தம்பி நல்லா இருந்தாலும் பேசி ஃபோன் பண்ணி பேசும்போது அது எப்படி வேறு எங்கள் அப்பாவுக்கும் அது தெரியாது இது அப்பாவுக்கு வந்து எனக்கு என்ன நடந்துக்கினே தெரியாது அவள் படம் எடுத்துக்கின்றது தான் தெரியும் மீது என்ன நடந்துகிட்டு இருக்கு என் பேர் எப்படி முன்வைத்து இந்த அரசியல் நடந்துட்டு இருக்கு என் பேரை முன் வைத்து எப்படி வண்ணம் கட்டமைக்கப்படுகிறது என் பேரை முன் வைத்து என்ன நடக்குது எங்க அப்பா அம்மாவுக்குலாம் தெரியாது அவர்களை பொறுத்த வரைக்கும் அவன் சினிமா இயக்குனர் தான் தெரியும் அப்போ அவ அப்பாவோட வந்து யாராவது ஃபோன் பண்ணி பேசும்போது எவ்வளோ அது எவ்வளோ பெரிய நிச்சயமா இருக்கும் அப்படி பெரிய என்ன சொல்றது இந்த அறி பகிரங்கமாகவே அறிவிக்கலாம் ஒரு ஒரு அறிவு தந்தையாவே வந்து நான் வந்து பெரும்பாலும் அறிவிக்கிறேன் நான் எனக்கு தெரியும் நான் சொல்லி உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை எப்படியாப்பட்ட சூழல் வந்து நான் வந்திருக்கேன்னு தெரியும் எப் ஒரு சிறு ஒரு சிறு அசைவு நான் திரண்டா கூட நான் இருக்க வேண்டிய இடம் வேற நான் ஓட வேண்டிய களம் வேற நான் அடிக்க வேண்டிய ஆள் வேற ஆனால் அதை அத்தனையுமே தூக்கி போட்டுட்டு இவ்வளவு மன உறுதியோடு கலைதான் என்னோட முதல் ஆயுதம் எடுத்துட்டு வந்திருக்கான ஒரே காரணம் இப்படி ஒரு முன்னாடி நின்று எல்லா வாய்ப்புகள் இருந்தும் அந்த வாய்ப்புகள்லாம் தட்டி விட்டுட்டு எது காலகாலத்துக்கும் இந்த மானுட சமூகத்துக்கு அவசியமோ எது கால காலகாலத்துக்கும் இந்த மானுட சமூகம் பெற வேண்டுமோ அதை நோக்கி மட்டுமே சம புரிஞ்சிட்டு ஒரு தலைவன் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இது அத்தனையும் சாத்தியமாச்சு நிச்சயமான இது ஒரு என்ன சொல்றது இது ரொம்ப எமோஷனலான மேடை நான் பொதுவாக இது என்ன பேசினதே தான் வந்தேன் ஆனா நம்ம நினைக்க நினைக்க இப்போ ஒரு தேக்கை ஆசிரியருக்கு நினைக்க நினைக்க ஓடிக்கிட்டே இருக்கும் இப்போ நினைக்க நினைக்க எனக்கு அந்த எல்லா விஷயமே ஓடுது அவரு சின்ன வயசுல மலைச்சாமியோட மரணத்தில் நீங்க பேசின ஒரு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக அந்த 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 உருவம் அந்த தோற்றம் அந்த தோற்றத்தை வந்து மைக்கில் பேசுறாங்க மைக்கு கூட இல்லை மைக் இல்லை ஒரு இறுதி பேர் இறுதி வை நான் நிகழ்த்துகிறாரு அந்த நாளில் இருந்து இந்த நாளை நினைத்து பார்த்தா தான் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் இருக்கு அது சாதாரண விஷயம் கிடையாது இன்னைக்கு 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 உள்ள சமூகம் இருக்க பிரமாண்டம் அது கிடையாது ஒரு கம்பீரம் நான் அப்படிங்கறதுன்னா ஒருவன் தொடர்ந்து மானுட சமூகத்தை புரிந்து கொண்டே பயணிப்பதற்கு அதுதான் பெரிய கம்பீரம் அந்த கம்பீரமிக்க ஒரே தலைவர் வந்து திருமணம் தான் அதுல எந்த மாசத்திலும் கிடையாது ஏன்னா அன்னைக்கு பேசின ஒரு சின்ன ஒரு சின்ன வாய்ப்ப குரல் இன்னைக்கு இத்தனை கம்பீரமா இத்தனை மனிதர்களை நீங்க பேசிட்டு போன அத்தனை பேருமே அவர் உருவாக்கி பேச போற பேசிக்கிட்டு இன்னைக்கு எத்தனையோ மேடைகளில் பேச தயாராகிட்டு இருக்கு அத்தனை மாணவர்களும் அத்தனை இளைஞர்களும் அத்தனை சான்றவர்களும் திருமானன் உருவாக்கியவர்கள் அப்படிங்கிற ஒரு பிரமிப்பு இருக்குல்ல அது போதுமானது அவர் சொன்னாரு தொண்டர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் அல்லது தலைவர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் சொல்லிட்டு அது ஒற்றை வார்த்தை போதுமானது அதை நான் உட்கார்ந்துக்கும் போதே நான் உணர்ந்தது பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அவர் என்னை தலைவனாக்க உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு என் பக்கத்துல உட்கார்ந்து அவர்கள் பேசினது எல்லாமே ஒரு நான் ரொம்ப சின்ன வயசு அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு பேசுறது எல்லாமே நான் நானே சொல்லி அங்கீகாரத்தையும் ஒரு மரியாதையும் கொடுத்த அப்புறம் கலை இலக்கிய மன்றத்திற்கும் பேரவைக்கும் ரொம்ப நன்றி ஏன்னா இப்படியான காத்திரமான அரசியலை முன்னெடுத்து நகரக்கூடிய கலைஞர்களை மேடையேற்றுவதும் அவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுப்பதும் அவர்களின் பின்னால் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை கொடுப்பது சாதாரண விஷயம் கிடையாது அப்படியாப்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு கலைஞனும் நம்மளை நம் என்ன சொல்றது நாம் சறுக்கும் போது நம்மை இறுக்கி பிடிப்பதற்கான கைகள் பத்திரமாக இருக்கிறது நம்பிக்கையில தான் ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படியாப்பட்ட ஓட்டத்துக்கு பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய இந்த மேடைக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது எல்லோருக்கும் நன்றி அண்ணன் அவர்களுக்கு எங்கார்ந்த நன்றிகளை